ஹாய் எவ்ரி ஒன், இந்த வீடியோவில் நம்ம காலிபிளவர் 65 எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் நீங்கள் நல்லா தண்ணியை வந்து கொதிக்க வச்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவு காலிஃப்ளவர் நீங்கள் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதில் தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் இது எல்லாமே நம்ம வந்து சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விடணும். நல்லா கொதி வந்து இந்த மாதிரி கலர் சேஞ்சஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி வடிகட்டி காலிஃப்ளவர் எல்லாமே வந்து தனியாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து நல்லா மறுபடியும் வந்து நார்மல் தண்ணியால் வந்து ஒரு தடவை அலசிக்கிறேன். ஏன்னா புழு இது இருந்துச்சுன்னா கூட என்ன ஆகிடும்னா நம்ம அலசுறதுனால அது வந்து வெளியாகிடும். இந்த மாதிரி நம்ம மறுபடியும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து நாம் சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு என்னென்ன தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக தண்ணி வடிகட்டியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். அப்போது அதுக்கேற்ற மாதிரி தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க மறுபடியும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள், மிளகாய்த்தூள் வந்து தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தே மிளகாத்தூள் போட்டுங்க. அப்புறம் ஜீரகத்தூள் கொஞ்சோண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் போட்டிருக்கோம். மிளகுத்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து மிளகா வேறு போட்டிருக்கோமா, அதனால் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அதோடு வந்து கரம் மசாலா தூளும் இந்த கா கார்ன்ஃப்ளவர் மாவும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து அந்த மசாலா வந்து எண்ணெயில் வந்து தனித்தனியாக பிரியாமல் இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா கலரிக்கணும். கையால் வந்து நல்லா நம்ம வந்து பிசைஞ்சிக்கிட்டோம் அப்படின்னாக்க எல்லா காலிஃப்ளவருமே இந்த மசாலா வந்து நல்லா சேரணும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா கலந்துக்கலாம். தண்ணி எதுவும் விட்டுறக்கூடாது. நம்ம தண்ணி விடாமல் இந்த மாதிரி நம்ம கலந்தோம் அப்படின்னாக்க காலிஃப்ளவர் இங்கே பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதோட வந்து நான் கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கருவேப்பிலையை ஆட் பண்ணி நம்ம பொரிக்கும் போது நல்லா மொறு மொறுன்னு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்லாவும் இருக்கும் இந்த கரு கருவேப்பிலை ஆட் பண்ணுறது உங்களுக்கு. இப்போது ஒரு பேனில் நம்ம வந்து நல்லா தேவையான அளவு ஆயில் எடுத்துக்க போகிறோம். அந்த ஆயில் வந்து நல்லா காஞ்சி வரணும். காய்ஞ்சது மீன்ஸ் நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த காலிஃப்ளவர் போட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா வந்து பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி எடு வந்து போட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்தோம் அப்படின்னா கிறிஸ்பியான காலிஃப்ளவர் வந்து நமக்கு ரெடி. இப்போது இதை நீங்கள் அப்படியே வந்து சூடாக சர்வ் பண்ணிங்க அப்படின்னாக்கா இந்த மழை சீசனுக்கு செம்ம டேஸ்ட்டாக வந்து யம்மியாக இருக்கும். இந்த வீடியோ நீங்களும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.